முட்டா முட்டை நல்லா அடி போனடி போனடி. இப்போ போலீஸை கூப்பிட்டு வந்த முட்டை கம்பத்தி இருக்கு. கரெக்டாக அடி. சின்ன பாய் ஒரு போலீஸை கொடுங்க. இந்த வரும் தேவடியா இப்போ வருவான் பாரு, அவனை வெட்டு பார்ப்போம் தேவடியா. வரும் பாரு, அடி தேவடியா, எச்சுக்க தேவடியா, தேவடியா அடி தேவடியா. சத்தமுண்டா வாழ்த்தானே எங்க பிச்சைக்கார தேவடியா. அவன் அங்கே கரும்பே போட மாட்டான். எவ்வளோ அகா இருக்கு பார்த்தியா? எங்கே உள்ள தேவடியால தெரியல, இந்த எவனா தெரியல.
ஏன் என்ன சண்டை? என்ன சண்டை?
நான் கரும்பு குடிச்சிட்டு வரேன், இன்னொரு அம்மா மூலியமா நான் குடிச்சிட்டு வரேன். இந்த முட்டைக்கு வயிறு இருக்குது, எவ்வளோ அகா இருக்கு. நிறையா தேவடியா வா, நல்ல நேரில் வா தேவடியா, எச்சக்கா தேவடியா, நல்ல தேவடியா வரமாட்டா, சந்தை சிக்க தேவடியா, சேத்தா தேவடியா.
சரி சரி போ போ சரி போம்மா, சண்டை போடக்கூடாது போ. சரி தாயே சரி போ, நீ விடு.
எவ்வளோ அகா இருக்கு போகிறேன்.
சரி சரி சண்டை போட.
அவன் அங்கேருந்து கரம்பிட்டு வரானா, அவன் செருப்பத்தை கையில் எடுத்தான், போட்டமா செருப்பை.
ஐயே சரி போ போ, சண்டை போடாத.
எவ்வளோ அகா இருக்கு தேவடியா, எங்கே தேவடியா தெரியல, காட்டு முண்டை.
இல்லை இவன் என்னதான் எடுக்கா? சரி பேசக்கூடாது போ.
ஆ
சரி போ, பெரிய மனுஷன் சின்ன பையன்.
போலீஸ் வந்துடும் தேவடியா. அவன் கடை வச்சிருக்க மாட்டான், இந்த இடத்துல கடை வைக்க முடியாமல் வைக்கிறான். ராஸ்கல்
சரி போங்கம்மா.
போட்டோ எடுத்துக்கிட்டோம், அவன் அடுத்தால வரட்டும். ஏன் அப்படியா எவாட்ட போய் மேய்க்கு ஏன் தான் மேய்த? நானும் அவனுக்கு மேய்ந்தவா? கடை போட்டுக்கிட மாட்டான் அவன். உன் வாய்ப்பாளன் சேர்த்த முடியல. நான் எனக்கு ஒரு ஆள் டீ சாராயம் குடிச்சுக்கா. இந்த முண்டை அம்பு பேசு அவ்வளோ அகம் இருக்கு, கொஞ்சமாக இருக்கு அகம்.
சரி சரி போ, அதே நின்றுக்கிட்டு சாதிக்க போனா அதை போற.
ஆ கர்மத்துக்கு வரா பஸ் வரலக்கா, டென்ஷன் பண்ணுமா?
ஏன் பசங்க என்ன நிக்கல?
கொஞ்சம் பிடிங்க,
என்ன கர்மத்தில் என்ன அடிக்கா? போட்டாலும் ஓடு. கொழுப்பு இருக்கு, கடை வைப்பானம் போட்டுக்கிட மாட்டான்.
பேக்கை பிடிங்க, கொஞ்சம் பேக்கை பிடிங்க.
ராஸ்கல். ஏய் போல
தம்பி என்ன கல்லை தூக்குற?
ஏய் ஏய் வீசக்கூடாது, ஏய் சும்மா இருக்கணும்.
வாடா ஏல கல்லு முட்டாரு மேல பட்டுல.
ஏய் சும்மா வீசக்கூடாது, ஆள் மேல் பட்டோம். அது சும்மா வராரு எப்படி?
ஏன் அவனை புடிச்சு உள்ள விடு.
ஏ சும்மா வராரு, அவர் சும்மா வராரு, நமக்கு தெரிஞ்சவர், நமக்கு தெரியும்.